ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் கார பணியாரம் எங்கள் அக்கா வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஸ்நாக்ஸுக்கு ஒன்றுமே இல்லை, இதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தாச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. தாராளமாக கடுகும் உளுந்தும் போட்டுக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து இட்லி மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். அப்போ மாவில் அங்கங்கே இருக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கடுகும் உளுந்தும் வந்து நான் தாராளமாக போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக நறுக்கி சேருங்க. அப்போ வந்து வேஸ்ட்டாக எடுத்து வைக்காமல் அந்த பணியாரத்தோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் நம்மளோட மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஏற்றாப்புல எடுத்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வதக்கிக்கோங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு துருவி வச்ச கேரட்டை வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நம்ம வந்து கேஸ் வந்து ஆனில் வச்சுக்கிட்டே வே கேரட்டை போட்டோம்னா கேரட்டோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆயிரும். நல்லா வந்து அதை பச்சை இதோடு இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த சூட்லேயே வந்து அந்த கேரட்டை வந்து அந்த வெங்காயத்து கூட வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம மாவில் வந்து உப்பு போட்டு தான் வந்து ஆட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுட்டு இந்த நம்ம இட்லி மாவில் வந்து சேர்த்துக்கணும். தோசை மாவில் சேர்க்கக்கூடாது, இட்லி மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சோண்டு உப்பு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து பணியாரம் ஊற்றுற அளவுக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வந்து இந்த மாவை வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பணியார சட்டியில் வந்து இது வந்து நான்ஸ்டிக் தான் இருந்தாலும் நான் வந்து எண்ணெய் ஊற்றி வந்து நான் செய்கிறேன். இது நான்ஸ்டிக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த காஸ்டைன் கடாய் மாதிரி வந்து ஆயிடுச்சு இது. அதனால் வந்து எண்ணெயை வந்து தாராளமாக ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம், நம்மளோட வசதிக்கு தகுந்தாப்புல ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த எண்ணெயை வந்து ஃபுல்லாக அந்த கல் குழி முழுக்க எல்லா சைடும் படுற மாதிரி தடவி விட்டுட்டு ஒவ்வொரு குழிலையும் வந்து ஃபுல்லாக ஊற்றாம, நான் ஃபஸ்ட்டு பண்ண தப்பு என்னென்னா இதுதான், எல்லா குழிலையும் வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து அந்த மாவை வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன். அது வந்து அப்படி மட்டும் ஊற்றிடாதீங்க, ஒரு முக்கால் குழி அளவுக்கு மட்டும் வந்து மாவு வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வைங்க. இது வந்து ரெண்டாவது பண்ண நான் மிஸ்டேக்கு. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்து ஊற்றிட்டு நான் என்னென்னு திறந்து வந்து வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வேக வச்சேன். வேக வச்சு திருப்பி திருப்பி பார்த்தேன். அந்த மாவு வந்து மேலே வேகிறதுக்கு முன்னாடியே நான் அவசரப்பட்டு திருப்பணும், அழகாக வரணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி திருப்பி பார்த்து அந்த மாவு வந்து அந்த கரண்டியில் ஒட்டிக்கிட்டு அதே மாதிரி அந்த அந்த குழிக்குள்ளேயும் பணியார குழிக்குள்ளேயும் ஒட்டிக்கிட்டு வரவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. போச்சு வராது போலக்கு, நம்ம பிச்சு பிச்சு தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அடுத்தது தடவை நம்ம என்ன பண்ணுவோன்னா பணியாரத்தை வந்து ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு தோசை மாதிரி மேலே ஓரளவுக்கு வெந்து வரும்ல, வெந்ததுக்கு அப்புறமாட்டி எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி நான் அதே மாதிரியே வந்து ஊற்றுனேன்.
பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பில் வந்து அந்த மாதிரி ஊற்றின வந்து வீடியோ நான் வந்து காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா அழகாக ஒட்டவே இல்லை, அப்படியே சூப்பராக வந்துருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு செய்ய அந்த ஒவ்வொன்றையும் திருப்பி விட்றதுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பணியாரம், இனிப்பு பணியாரமோ கார பணியாரமோ எது செஞ்சாலும் மேலே வரைக்கும் அது வந்து ஓரளவு வெந்த மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்புனீங்கன்னா சூப்பராக வரும். அது எனக்கு வந்து இந்த பணியாரத்தில் வந்து ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நான் மோஸ்ட்லி பணியாரமே ட்ரையே பண்ணவே மாட்டேன். இந்த ட்ரிக்கை இப்போ நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இனிமேல் வந்து நான் சூப்பராக பணியாரம் வந்து சுட்டுருவேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இனிப்பு பணியாரம் வந்து எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக போடுறேன். சூப்பராக இருந்துச்சு. ஒரு தக்காளி சட்னி மட்டும் இருந்துருந்துச்சுன்னா செம்மையாக இருந்திருக்கும். நல்லா வெந்து அந்த கேரட் வெங்காயத்தோட டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.